இன்றைக்கி பதிவில் முக்கியமான ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். தடுப்பூசி மற்றும் நாய்களுக்கான ஒரு mayanam. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவலை தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நாங்கள் இன்றைக்கி வைராக்கு வந்து தடுப்பூசி போட்டுட்டு அப்படியே லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ண போகிறோம். இப்போது நம்ம செய்திகளில் பார்க்கும்போது 15 வயசு பையனை கடிச்சிருச்சு, சின்ன ஒரு 5 வயசு பையனை கடிச்சிருச்சு, வாக்கிங் போனவங்களை கடிச்சிருச்சு, நிறைய விஷயங்கள் வந்து இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்கா பரவலாக வந்து நமக்கு நியூஸ் வருது. ஆல்ரெடி நமக்கு இருக்குது, ஆனால் இப்போ மீடியா இருக்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் அதிகப்படியாக நமக்கு அது தெரிய வருது. ஸோ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நம்ம செல்ல பிராணிகளுக்கு நம்ம முறையான தடுப்பூசிகளை போட்டுட்டு கையோடு ஒரு லைசன்ஸையும் வாங்கிடுவோம். வெளிநாடுகளில் வந்து லைசன்ஸ் இல்லாமல் எந்த பிராணிகளோ பறவைகளோ எதையுமே நம்ம வளர்க்க முடியாது. அதே மாதிரி சிஸ்டம் தான் இப்போ இந்தியாவிலையும் வருது. ஸோ நம்ம வந்து அது நல்ல விஷயம் தானே, நம்ம அதனால் நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா இந்த தடுப்பூசி வந்து இலவசமாகவே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில், வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் வந்து கிடைக்குது. நீங்கள் உங்களுடைய பிராணிகளை கூப்பிட்டு போங்க. அதே மாதிரி இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கெலாம் வந்துட்டு சாப்பாடு போடுறாங்க இல்லையா, அது நல்ல விஷயம். ஆதரவு இல்லாத நாய்களுக்கு, வாயிலா ஜீவன்களுக்கு உணவு கொடுக்கறது மிகப்பெரிய புண்ணியம். அதை விட ஒரு புண்ணியமான விஷயம் என்ன தெரியுங்களா? அவங்களுக்கும் முறையான ஒரு தடுப்பூசி போடுறது. அப்புறம் வந்து நாய்களுக்கு வந்து கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுறது. ஏன்னா ஒரு பெண் நாய்க்குட்டி வந்து வளர்ந்து 8வது மாதமே வந்து எனக்கு தெரிஞ்சு அது வீட்டுக்கு வந்துடும். ஸோ வருஷத்துக்கு 2 முறை குட்டி போடும். ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 7-8 குட்டி கூட போடும். ஒரு தெருவில் ஒரு 5, 6, 10 பொட்டை நாய்ங்க இருந்ததுன்னா என்ன பாருங்க அதுங்க குட்டி போடுறது. ஏன்னா அதுங்க குறைஞ்சது ஒரு 10 முறையாவது அதுங்க குட்டி போடும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு அதனுடைய ஆயுள் காலம் எவ்வளோ நாள் குட்டி போடும்னு சரியாக தெரியல. ஆனால் குறைஞ்சது ஒரு 10 முறையாவது குட்டி போடும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்போ அதுங்க அந்த நாய்ங்களை கடா நாயினா, அதாவது ஆண் நாயினா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. பொட்டை நாய்ங்க யாரும் ஜாஸ்தி அடாப்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ அப்போ திருப்பி அதுங்களும் வளர்ந்தா அதுங்களும் குட்டி போடும். அப்போ யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ இனப்பெருக்கம் ஆகுது, அதனால எவ்வளோ பிரச்சனைகள், அதுங்களும் கஷ்டப்பட்டு பாவம் நமக்கும் வந்து அதுங்களை பார்க்கறதுக்கு நம்மளாலே சில பேரால் உதவி பண்ண முடியும், சில பேரால் உதவி பண்ண முடியாது. ஸோ நம்ம வந்து அதுங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய புண்ணியம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தடுப்பூசி போடுறது, அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி பிளானிங் பண்ணுறது. இந்த ஃபேமிலி பிளானிங் கூட பார்த்தீங்கன்னா இப்போ கவர்மெண்ட்லேருந்தே வந்து சில தொண்டு நிறுவனங்கள்லாம் வந்து இந்த மாதிரியெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்ச நம்பர் உங்களுக்கு நான் ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன், நான் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க வந்து நாயை கூட்டிகிட்டு போயிட்டு ஃபேமிலி பிளானிங் பண்ணிவிட்டு அதே இடத்துல கொண்டு வந்து விட்டுடுவாங்க. அதாவது வந்து நம்ம டோக்கன் நம்பர் வாங்கிக்கணும். அப்போ தான் வந்து நாய் எப்படி இருக்கு என்னது நம்ம அவங்கக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணலாமே. அதுக்கு சோறு போடுறதை விட அது குட்டிங்களை பெற்று அது சாப்பாடு கலைஞ்சு அந்த குட்டிங்க அலைஞ்சி சிலது வண்டியிலெல்லாம் அடிபட்டு சிலதெல்லாம் நம்ம அது போடுற எல்லா குட்டியுமே உயிரோடு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அதுங்க ரோட்டில் படுக்கும், வண்டிங்க வந்து ராத்திரியில் தெரியாமல் ஏற்றிடும். ஸோ இதுலேருந்து நீங்கள் அவங்கள காப்பாற்றணுன்னாக்கா இன்னொன்று தடுப்பூசி போடுறதுக்கு வந்து அது நம்ம சாப்பாடு போடுறதுனால நம்மளை நம்பும், அதனால் நம்ம கூப்பிட்டா நம்ம கூட வரும். புதுசாக யாராவது கூப்பிட்டா அது போகாது. அதனால் நீங்கள் கொஞ்சம் அது ஒரு ஆட்டோவில் வச்சு கூட்டிகிட்டு போய் நீங்கள் தடுப்பூசி போட்டு வந்துடுங்க. சரி, இன்றைக்கி நான் எங்கள் வைரா வந்து தடுப்பூசி போட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் கூப்பிட்டு போகிறேன். ஸோ அது எப்படின்றது நான் உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன தகவல்கள் இருக்குதுன்னு எனக்கு கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வைரா ரொம்ப ஜோராக கிளம்பிட்டான். அவனை எங்கேயோ நாங்கள் வெளியில் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்ட்டு. அந்த லீச் எடுத்தோடனே ஊருக்கு முன்னே அவர் ரெடியாகி நிற்கிறாரு. அவனை ஊசி போட கூப்பிட்டு போகிறோன்னு அவனுக்கு தெரியல. ஆனால் ரொம்ப ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண மாட்டான். ஹாஸ்பிட்டல்லாம் கூப்பிட்டு போனால் அவனுக்கு கொஞ்சம் பயம் எப்போவுமே. இந்த பக்கத்தில் இப்போ இங்கே போய் ஏறு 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 ஏறுற ஆட்டோவில் ஏறுற ஆட்டோவில். ஏன்னா கொரோனா டைமில் அவன் பிறந்ததுனால அவனுக்கு அந்த கோயில் திருவிழா சத்தம், ரோட்டில் அந்த இப்போ அவன் பெருசானதுக்கப்புறம் ஒரு இந்த கொரோனா டைமில் அதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாச்சு இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சத்தம் கேட்குற வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அவன் பயப்படுவான். அவனுக்கு அந்த சாவு ஏதாவது போச்சுனாக்கா அந்த சத்தம் கேட்டால் பயப்படுவான். கல்யாண ஊர்வலம் போச்சுன்னா அதுக்கு கத்துவான். சாமி ஊர்வலம் போனாலும் பயங்கரமாக பயப்படுவான். ஸோ இப்போ அப்படி தான் வந்துட்டோம். இங்கே கண்ணம்மாப்பேட்டையில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல். இது இங்கே தடுப்பூசி இங்கே தான் போடுறாங்களாம். ஸோ விசாரிச்சுட்டு வந்திருக்கோம். ரொம்ப க்ளீனாக வச்சுருக்காங்க. இன்னும் ஸ்டாஃப் யாருமே வரல. டாக்டர்ஸ் வந்து 9:30 தான் வருவாங்களாம். ஸோ நாங்கள் வந்து 8:15க்குலாம் வந்து உக்காந்துட்டோம். ஸோ வெயிட் பண்ணி இருந்து அவனுக்கு கையோட ஊசி போட்டுடலாம் அப்படின்ட்டு வந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்குங்க. இத்தனை நாள் எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. எப்படின்னு தெரிஞ்சிருந்தால் நான் எங்கள் டாலியை வந்துட்டு நாங்கள் பக்கத்தில் மைதானத்தில் புதைச்சிருக்க மாட்டோம். அழகாக அவளுக்கு வந்து ஒரு கல்லறையை இங்கே கட்டி மனசுக்கு தோணும் போதெல்லாம் அவளை வந்து நான் பார்த்துருப்பேன். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நாய்க்கு வந்து கல்லறை இருக்கிறது. இது கண்ணம்மாபேட்டை சுடுகாடுன்னு சொல்லுவாங்களா இது? இதுக்கு அந்த பக்கம் மனுஷங்களை புதைக்கக்கூடிய சுடுகாடு இருக்குங்க, கண்ணம்மாபேட்டை சுடுகாடு சென்னையில். நானே இப்போ தான் முதல் தடவை பார்க்குறேன். இவன் வைராக்கு வந்துட்டு தடுப்பூசி போடணுன்றதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலும் நாய்க்கடி இருக்கிறதுனால இப்போ நம்ம லைசன்ஸ் வாங்கணுன்னா அந்த vaccine ரெசிப்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். சரி, அதனால தான் அவனை கூட்டிகிட்டு வந்தோம்.
உங்கள் நாய்களுக்கு வந்து நம்ம இத்தனை நாள் நம்ம வந்து லைசன்ஸ் கம்பல்சரி இல்லை அப்படின்றது இருந்தது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்க்கும்போது நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெயிலுக்கு நாய்ங்க பாதிக்குதா என்னன்னு தெரியல. எங்கே பார்த்தாலும் நாய் கடிச்சிருச்சு, ரோடு நாய் கடிக்குது, வீட்டு நாய் கடிக்குதுன்ற பிரச்சனை நிறைய வருதுன்றதுனால இப்போ வந்து கம்பல்சரியாக வந்து நாய்க்கு லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து இப்போ அறிவிச்சிருக்காங்க. அதனால் அதுக்கு முறையான தடுப்பூசிகளை போட்டு நம்ம செல்ல பிராணிகளுக்கு நம்ம லைசன்ஸை வாங்கிடுவோம். நாளைக்கு சட்ட சிக்கல் எதுவும் வரக்கூடாது இல்லைங்களா? அதனால் முறையாக நம்மளும் இதை செஞ்சால் தான் நல்லது. நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, இதுக்கு ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் இருக்கா இந்த மாதிரி நாய்ங்களை கொண்டு வந்து புதைக்கிறதுக்குன்னு கேட்டதுக்கு அவங்க அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது, ஃப்ரீ சர்வீஸ் தான் இங்கே. ஸோ வாரத்தில் 7 நாட்களுமே அலோடு. காலையில் 9 மணிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் அவங்க வந்து அலோவ் பண்ணுறாங்க. நம்மளாக விருப்பப்பட்டு அந்த குழி தோண்டுறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஏதாவது பார்த்து கொடுக்கலாம். மற்றபடி எந்த கட்டணமும் கிடையாது. இப்போ நம்ம வீட்டில் நம்ம ரொம்ப ஆசையாக வளர்க்குற நாய் இறந்துருச்சு, நம்ம எங்கே கொண்டு போய் புதைக்கிறது, அதை நம்ம போய் திருப்பியும் பார்க்க முடியும். இப்போ நம்ம மைதானத்தில் தான் புதைப்போம் இல்லைங்களா? ஏன்னா நானே அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட எங்களது ஒரு 15 நாய்க்கிட்ட அந்த மாதிரி தான் நாங்கள் புதைச்சிருக்கோம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வீடெல்லாம் வந்துருச்சு. ஸோ இப்போ நமக்கு வந்து நாய் புதைக்கிறதுக்கு எங்கே இன்னொன்று நமக்கு பார்க்கணுன்னு ஆசைப்படும் போது நம்ம இப்போ மனுஷங்களை எப்படி கல்லறையில் போய் நம்ம போய் பார்த்து அதுக்கு அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வரோமோ, அது மாதிரி நமக்கு நம்ம வளர்த்த நாய் நம்மளுடைய தெய்வத்தை வந்து நம்ம இங்கே புதைச்சிட்டு நம்ம எப்போ வேணாலும் வந்து அவங்கள வந்து பார்த்து அந்த ஒரு ஃபீல் வந்து நல்லாயிருக்கும் இல்லையா? நம்ம குழந்தைங்க படுத்திருக்கான் அப்படின்றது. ஸோ நீங்கள் சென்னையில் இருக்கக்கூடியவங்க எந்த பகுதியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் இங்கே வந்து நாய் வந்து நம்ம வந்து புதைச்சிக்கலாம். ஸோ இது ஒரு உண்மையிலே யாருக்காவது இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பயன்படுத்திக்கங்க.
இப்போ நாங்கள் வந்திருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் தடுப்பூசி, சின்னதாக இப்போ உடம்பு சரியில்லை, பேதி ஆகுது, ஜுரம், அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்குறாங்க. இப்போ இந்த புது கட்டடம் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இது ரெடி ஆகிடுச்சுனாக்கா இங்கே எல்லா ஃபெசிலிட்டியும் வருமா, அதாவது எக்ஸ்ரேலேருந்து எல்லா வசதிகளையும் இங்கே கொண்டு வந்துடுவேன்னு சொன்னாங்க. உக்காந்துட்டு இருக்கிறத பார்த்தீங்களா, அப்படி பயப்படுறான், எங்கேயாவது கொண்டு வந்து விட்டுடுவோமோ அப்படின்னு. இது பாருங்க, குட்டி பாவம் படுத்துட்டு இருக்கான். போய் தடுப்பூசியை போட்டுட்டோம் வெற்றிகரமாக. நான் வந்துட்டு இதுக்கு லைசன்ஸ் அப்ளை பண்ண வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
என்னங்க இந்த பதிவு பிடிச்சிருக்கா? கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த பதிவு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே இது பயனாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றது எனக்கும் தெரியாது. இப்போ நான் அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சுது. ஸோ எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையுமே மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தயவு செஞ்சு ஒரு லைக்ஸை போட்டுருங்க. அப்போ தான் நம்ம யூடியூப் வந்து நம்ம சேனலை வந்து கொஞ்சம் 4 பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணோம் இல்லைங்களா? நம்ம வந்து வளர்ந்து வர ஒரு சேனல். ஸோ உங்கள் எல்லாருடைய ஆதரவும் எனக்கு தேவை. ஓகே, நன்றி.